எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இது உங்கள் மேடை, உங்களுக்கான மேடை. உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை கலைஞர்களையும் ஒரே இடத்துல பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையா இருக்கு. இந்த ஷார்ட் ஃபிலிம் கான்டெஸ்ட் ஆரம்பிச்ச மூணு வருஷத்துல அவர் சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகள் மத்தியில் நம்ம கடந்து இவ்வளவு சிறப்பாக நடந்து நடத்தி வந்துகிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் என்ட்ரி பார்த்தீங்கன்னா அஃப்ரீத் சொன்ன மாதிரி அமையல. ஃபர்ஸ்ட் நம்ம போட்டதுமே எந்த என்ட்ரிஸும் வரல, ரெஸ்பான்ஸ் வரல. அப்படிங்கும்போது நாங்கள் கொஞ்சம் பயந்தோம், ஐயோ எப்படி நம்ம ஒரு பத்து பார்ட்டிசிபேட் இருபது பார்ட்டிசிபேட் வச்சு எப்படி ப்ரோக்ராம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சோம். ஆனால் கடைசி நேரம் டைம் ஆக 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 இன்னைக்கு இரநூத்தி அறுபது படங்கள் வந்திருக்குது. அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான விஷயம். ஆனால் உண்மையாகவே அந்த இரநூத்தி அறுபது படங்களையும் பார்த்தோம் பார்த்தீங்களா, நைட்டு தூங்கினா கூட எனக்கு கனவுல அந்த படங்கள் தான் வருது. ஒவ்வொருத்தரும் அருமையா எடுத்திருக்கீங்க. எனக்கு என்னால் முடியல, இது எப்படி இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி என்ன எப்படி ரூம் போட்டு யோசிப்பாங்களோ, இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களோங்கிற மாதிரி நிறைய கேள்வி நான் அவர்கிட்ட கேட்டுட்டே இருந்தேன். கதையாகட்டும் ஒவ்வொரு விஷயங்களாகட்டும் வித்தியாசம், ஒவ்வொரு படத்துக்கும் ஒன்னொன்று மேட்சே இல்லை, ஒன்னொன்று ஒவ்வொரு வித்தியாசம். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது. எங்களுக்கு ஜட்ஜ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. எங்க டீமும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இது எந்த படத்தை தேர்ந்தெடுக்கிறது என்ன பண்றதுன்னே தெரியல. கிட்டத்தட்ட இது ஒரு நாலு மாசம் ப்ராசஸ். நாலு மாசம் வேற எந்த வேலையும் எங்களால் செய்யவே முடியலைங்க. படங்கள் வர வர நாங்கள் அதை பார்க்கறது, நோட் பண்றது, குறிப்பு எடுத்துக்கிறது, டைம் கிடைக்கும் போதெல்லாம் அதை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்றது, இதுவாகவே ஒரு ப்ராசஸ் போயிடுச்சு. அஃப்ரீத்துக்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்தாலே ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா ஃபோன் எடுத்தாருன்னா ஒரு மணி நேரம் பேசுவாருங்க. ஒரு படத்தை பற்றி அவ்வளோ ரிவ்யூ கொடுத்துட்டே இருப்பார். அக்கா இவர் இந்த படம் எடுத்திருக்காரு, இப்படி எடுத்திருக்காரு, இப்படி இயக்கியிருக்காரு, இவர் சிறப்பான இயக்குனராக வருவாருங்கக்கா, இவர் சிறந்த நடிகராக வருவார், அந்த சீனை மட்டும் குறிப்பிட்டு பாருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை உண்மையாகவே அதை பார்க்க வைப்ப, பார்க்காம இருந்தால் கூட அதை நம்ம பார்க்க வைப்பார். நம்ம பார்த்துட்டு ஓ பதில் கொடுக்கணுமேங்கிறக்காக நம்ம அந்த படத்தை ஒரு தடவைக்கு நாலு தடவை பார்க்கணும். அந்த மாதிரி ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப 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 சந்தோஷம். அறக்கட்டளை உங்களுக்கு தெரியும், என்ஜிஓஸ் வந்து எடுத்து ஒரு சினிமா துறையை நடத்துறது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். அது எல்லாத்துக்கும் நான் புரிய வைக்கவே முடியாது. நிறைய பேர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எங்களை வந்து ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு எதுக்கு இந்த வேலை, ஏன் சினிமா துறையை போய் கையாளுற, சினிமானாலே ஒரு சாக்கடை. தவறாக நினச்சிக்காதீங்க, வர்ற கமெண்ட்டை நான் இங்கே சொல்கிறேன். சினிமானாலே ஒரு சாக்கடை, இதில் பெண்கள் வந்து கலந்துக்க கூடாது, மீடியாவில் வரக்கூடாது, குறும்படத்தில் நடிக்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி எப்ப பாரு சினிமாவை பத்தி தவறான அந்த எண்ணங்கள் மட்டுமே தான் வந்துட்டு இருக்குது. ஒருத்தர் கூட ஒருத்தர் வீட்டுல இருந்து கூட, ஏன் என் வீட்லயே அப்படிதான் ஆரம்பிச்சது, ஒருத்தர் கூட அந்த மாதிரி பாசிட்டிவா நல்லா பண்ணு, நீ நாளைக்கு நல்லா வருவேன் அப்படின்னு சொல்லி யாருமே நம்மளை தூக்கி விட மாட்டேங்கிறாங்க. ஒருத்தருக்குள்ள இவ்வளவு மைண்டு இருக்குது அப்படிங்கிறது எப்படி தெரியுதுன்னா, இந்த மாதிரி அந்த கலைஞர்கள் ஒன்று சேர்ற அந்த இடத்துல தான் அது உண்மையாவே தெரியுது.
ரொம்ப கஷ்டப்பட்டோம் அதை எடுக்கும்போது. அப்போ ரொம்ப பிரச்சனைகளை ஒவ்வொருத்தர் பேசும்போது எங்கள் டீமில் எனக்கு நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, யார் எது சொன்னாலும் நீங்கள் இதில் வாங்கி இதில் விட்டுருங்கக்கா, உங்களுக்கு எது சரின்னு படுதோ பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் பார்க்குற விஷயம் என்னென்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற திறமைகளை நாங்கள் பார்க்க ஆரம்பித்தோம், அந்த கதைகளை பார்க்க ஆரம்பித்தோம், சிந்தனைகளை பார்க்க ஆரம்பித்தோம். சமூகத்துக்கு தேவையான நல்ல கருத்துக்களை மூணு மணி நேரம் பார்க்கறத விட அழகாக மூணு நிமிஷத்தில் எடுத்து காமிக்கிற அந்த ஒரு அருமையான விஷயத்தை பார்க்க ஆரம்பித்தோம். ரொம்ப ஒரு அதில் நான் வியந்து போய் தான் இந்த விஷயம் நாங்கள் தொடர்ந்து பண்ணுறோம். இனியும் தொடர்ந்து நம்ம நடத்துவோம். பொள்ளாச்சியில் இனியும் அடுத்தடுத்து பிரம்மாண்டமாக நடக்கும். இது மூணு வருஷம் கடந்ததே நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்ததுனால இனியும் தொடர்ந்து பல வருஷங்களை கடக்கணும். இதுக்கு எல்லாம் உங்களுடைய சப்போர்ட்டு கண்டிப்பாக வேணும். இப்போ இந்த இங்கே வாங்கக்கூடிய முகமது அஃப்ரீத் சொன்ன மாதிரி எந்த ஒரு படமும் எதுக்கும் குறை கிடையாது. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாதான் அது நல்ல படம், செகண்ட் ப்ரைஸ் வாங்கினாதான் அது நல்ல படங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் எங்களுக்கு சப்மிட் பண்ணிட்டீங்க, எங்களுக்காக ரிஸ்க் எடுத்து ஒரு படம் எடுக்கணும், ஒரு கருத்தை சொல்லணும்னு சொல்லி அந்த முயற்சி பண்ணி அதுக்கு நீங்கள் டீமாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அந்த ஒத்துழைப்புக்கும் அந்த உழைப்புக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு மரியாதை தான் இந்த அன்னம் அறக்கட்டளையுடைய மேடை. போட்டி அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இங்கே முதல் இரண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரிகள் வருது. ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நேரம் பேச விரும்பலை. நீ அடுத்தடுத்து நம்ம நிறைய விஷயங்கள், நல்ல படங்கள் எல்லாரும் எதிர்பார்ப்போட காத்திருக்கீங்க. வெற்றியாளர்கள் வந்து இன்னும் சில சில நிமிடங்களத்தில் நம்ம அதை அறிவிச்சிடலாம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இனியும் தொடர்ந்து எல்லாருக்கும் ஆல் the best, நல்லா பண்ணுங்க. சாரி, ரெண்டு மூணு கோரிக்கைகள் மட்டும் நான் இந்த இடத்துல வைக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த குறும்பட கலைஞர்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, இது அன்னம் அறக்கட்டளை சார்பாகவும் இருக்கலாம், என்னுடைய தனிப்பட்ட சார்பாகவும் இருக்கலாம். நான் வைக்கக்கூடியது என்னன்னா, எல்லாமே அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்டாவே வந்துட்டு இருக்குது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நீங்க அருமையா அதெல்லாம் மாத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறீங்கிறது எங்களால் உணர முடியுது. அது இன்னும் செம்மைப்படுத்தணும். ஒரு கோரிக்கையா ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நம்ம டீமா ஒர்க் பண்றோம் அப்படிங்கும்போது பெண்களுக்கான அந்த மரியாதை அப்படிங்கிறது நம்ம டீம்ல எல்லாருமே முன் வைக்கணும். நம்ம டீம்ல பெரியவங்க சின்னவங்கன்னு அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாம யாரையும் அவமதிக்காம நல்ல முறையா ஒர்க் பண்ணி ஒரு டீம் ஒர்க்கை வந்து கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நான் உங்ககிட்ட வைக்கிறேன். ஏன்னா நம்ம பெரிய பண் பெரிய ப்ராசஸ்ல ஒரு சின்ன விஷயம்தான் நம்மளுக்கு அந்த ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துது. மரியாதையாக நடத்தணும். இன்னும் பெண்களுக்கு நிறைய நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். உங்களை நம்பி நிறைய பெண்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு வெளியில தயாராக இருக்காங்க. அவங்க வரும்போது அவங்களுக்கான அந்த ஒரு பாதுகாப்பையும் ஒரு மரியாதையும் கொடுத்து இன்னும் ஏற்றுக்கணும். சக ஊழியர்களையும் ஒரு மரியாதையை ஏற்றுக்கிட்டு நீங்கள் எல்லாம் மாற்ற ஆரம்பித்தாலே மாற்றம் வந்து நம்ம கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். நீங்கள் மாற்றங்கள் ஆரம்பித்தா இன்னும் நிறைய கலைஞர்கள் பின்னாடி இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. நன்றி.